ஹாய் நண்பர்களே, இன்று நம்ம லைஃப் டிராப்ஸ்ல ஒரு ரொம்ப இனிமையான விஷயத்தை பத்தி பேச போறோம். அது என்னன்னா, இரவில் உங்கள் உறவை இன்னும் நெருக்கமாக்க சில அட்டகாசமான டிப்ஸ். பல பேர் கேக்குறாங்க, எப்படி நம்ம இரவு நேரத்தை கியூட்டா இனிமையா உறவோட இணைப்போட மாற்றலான்னு. அதுக்கு தான் இன்று நான் சொல்ல போறேன் சில ரகசியங்கள். முதல் விஷயம், மனதால தயாராகணும் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில தினமும் நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும் இல்லையா? வேலை, வீட்டு பொறுப்புகள், பிள்ளைகள், இதெல்லாம் மண்டை நொந்திடும். ஆனா இரவு நேரம் வந்தா அவங்களையெல்லாம் மறந்து மனசு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. புத்தகம் படிச்சாலும் பரவாயில்ல, ஒரு மெதுவான இசை கேட்டாலும் பரவாயில்ல, தியானம் செய்தாலும் சூப்பர். முக்கியம் என்னன்னா மனம் அமைதியாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் துணையோடு சிறிது நேரம் பேச்சு. ஒரு காஃபி குடிக்கும்போது பேசலாமே. சின்ன சின்ன விஷயங்களையும் உங்கள் உணர்வுகளையும் வெளிப்படுத்துங்க. அது ஒரு புதிய கிண்டலை ஏற்படுத்தும். அடுத்து உடல் ரீதியான நெருக்கம். அது ஒரே நேரத்துல பெரிய விஷயம் இல்ல, மெதுவா தொடங்கணும். மென்மையான தொடுதல், அரவணைப்ப, ஒரு முத்தம், இது எல்லாமே காதலின் மொழி. இதுல கூச்சம் வேண்டாம். இதேதான் உறவை வலுப்படுத்தும் ஸ்பெஷல் கீ. அடுத்தது புதிய முயற்சிகள். ஒவ்வொரு தடவையும் ஒரே மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. கொஞ்சம் புதுசா முயற்சி பண்ணுங்க. இடம் மாறினாலும் நேரம் மாறினாலும் சிறிது வேறு மாதிரி செய்யலாம். இருவரும் பேசி பார்த்து இருவருக்கும் பிடிச்ச மாதிரி புதுசு முயற்சிகளை சேர்த்துக்கோங்க. இதுல தான் உறவுல ஸ்பார்க் வரும். அடுத்து உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள மறந்துடாதீங்க. உடலுணர்வு முடிஞ்சதும் உடனே தூங்கிட்டா போதும் இல்ல, கொஞ்சம் பேசுங்க, அன்பான வார்த்தைகள் சொல்லுங்க, பாராட்டுங்க. அந்த சிறு உரையாடல்கள் தான் உறவு காத்துக்கொள்ளும் மிகப்பெரிய மருந்து. முக்கியமா ஆரோக்கியமான வாழ்க்கை முறை. நன்றா தூங்கணும், சாப்பாடு சரியாக இருக்கணும், உடற்பயிற்சி ரெகுலரா பண்ணணும். மன அழுத்தம் குறைஞ்சா நம்ம காதலும் இயல்பாக மெருகேறும். முடிவா சொல்லணும்னா, ஏதாவது பிரச்சனை இருந்தா தயங்காம மருத்துவ ஆலோசனை எடுக்கணும். அது சாதாரண விஷயம்தான். மனம் திறந்து பேசுங்க, தேவையான உதவி வாங்குங்க. உடலும் மனமும் ஆரோக்கியமா இருந்தா உறவும் தானாக அழகா இருக்கும். அப்படியே இந்த டிப்ஸை ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்க. உறவு எவ்வளவு இனிமையா மாறுதுன்னு நீங்களே அனுபவிக்கலாம். நான் சொல்லிட்டேன், இப்ப நீங்க சொல்லுங்க, எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சது? கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இது உங்கள் Life Drops. நம்ம மறுபடியும் சந்திப்போம் ஒரு புதிய இனிமையான விஷயத்துடன்.
Life Drops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.